அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று எட்டு வாசி.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
ம் பலன் அடைந்து ம் ம் ஐம்பதாவது நாளில் மோசேக்கு கொடுக்கப்பட்டதான அந்த கண்மலை வெடிப்புக்குள்ள அவர் தங்கி இருந்து அந்த மலைக்கு நடுவில் இருந்து அவர் வரும்போது அவரை போல முகமுகமாய் தேவனை தரிசித்தவர் ஒருவரும் இல்லைன்னு ஒரு சாட்சி வாங்கினார் பாருங்க. அதே மாதிரி மேல் வீட்டு அறையில் அவங்க வாங்கின போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதான காரியம் என்ன தெரியுமா? உலகம் அனைத்துக்கும் இவர்கள் சாட்சிகளாக இருப்பார்கள். இப்போ உங்களுக்கும் எனக்கும் அதுதான். நீங்களும் நானும் அந்த சாட்சி வாங்கணும். எங்கே வாங்கணும்? எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாக. எப்படிப்பட்ட ஒரு சாட்சி பாருங்க. உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள். அந்த பன்னெண்டு பேரை சமாளிக்க முடியல. நான் பவுலை சேர்த்து சொல்றேன். அந்த பன்னெண்டு பேரை சமாளிக்க முடியாம ரோம அரசாங்கம் கலங்குது. அந்த பன்னெண்டு பேரை சமாளிக்க முடியாம யூதாக்களுடைய நியாயப்பிரமாணத்தினுடைய வேதபாரர்கள், பரிசேயர்கள், அந்த ரபிமார்கள் அத்தனை பேரும் கலங்குறான். என்னடா பண்றது இவனுங்களை, என்ன செய்யறது? எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு கலக்கம், எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு எழுப்புதல். கால் வைக்கிற இடமெல்லாம் பவுல் வந்திருக்கிறான் என்று கேள்விப்பட்டு ஜனங்கள் ஓடி வராங்க. அப்படி ஒரு எழுப்புதல் உங்கள் மூலமா என் மூலமா வரணும். இந்த இடத்துல இருந்து மேல் வீட்டு அறைக்கு வந்து அந்த ஸ்தானத்துக்குள்ள ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள வந்து நீங்கள் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அப்படிப்பட்டதா இருக்குமானால் நீங்கள் உலகம் எங்கிலும் சாட்சிகளாக இருப்பீர்கள். எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு நாத்திகர் எழுதின புஸ்தகம் இருக்கு. அந்த நாத்திகருடைய புஸ்தகத்தில் அந்த நாத்திகர் இவ்விதமாக எழுதுறார். அவர் வந்து நாத்திகர். அவர் என்ன எழுதுறாருன்னா, பவுல் என்கிற ஒற்றை மனுஷன் இல்லாவிட்டால் கிறிஸ்தவம் முதல் தலைமுறையோடு கூட ஒளிந்து போயிருக்கும்னு எழுதுறார். அவர் அறியாமையில் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன். பவுல் இல்லைனாலும் கிறிஸ்தவம் இருக்கும், ஆண்டவர் இருப்பார், அவர் சொன்ன காலம் வரைக்கும் இருக்கும். ஆனால் இன்னொரு ஆங்கிள் நான் சொல்கிறேன். இந்த பவுலுடைய லைஃப் சாட்சி பாருங்க. இந்த டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை ஒத்த ஆளா தூக்கி நிறுத்திட்டாயான்றார் அவரு. இல்லை, அவர் அதானே சொல்ல வர்றாரு. இந்த டோட்டல் கிறிஸ்டியானிட்டியை ஒத்த ஆளா தூக்கி பவுல் என்ன செஞ்சிட்டாரு? நிறுத்திட்டாரியா. அந்த ஆள் மட்டும் இல்லாவிட்டால் கிறிஸ்தவமே இல்லை. அவர் அறியாமையில் தான் சொல்றாரு. ஆனால் அவருடைய வியூல இருந்து பார்த்தீங்கன்னா பவுல் அவர் என்ன கனப்படுத்துறாரு? அவன் ஒருத்தன் தாண்டா அந்த கிறிஸ்தவம் வாழ்றதுக்கே காரணம். அந்த சாட்சி உங்கள் மேலும் என் மேலும் வரணும். ஏன்னா இங்கே என்ன சொல்லுதுன்னா, பூமியின் கடைசி பரியந்தம் நீங்கள் எனக்கு என்னவா இருப்பீர்கள்? சாட்சிகளாக இருப்பீர்கள். அந்த தெருவில் ஒருத்தர் இருக்கிறாருங்க. அந்த மனுஷன் ஜெபம் பண்ணார்னா அந்த ஏரியாவில் ஒரு விக்கிரக காரியமும் இருக்காதுங்க.
அங்கே ஒரு சர்ச் இருக்குங்க, அந்த சர்ச்சை அசைக்கவே முடியாது. ஒரு பிசாசு விதமாக சாட்சி சொல்லிச்சு. ஒரு பிள்ளைக்கு பிசாசு பிடிச்சி வச்சு விரட்டுறாங்க. விரட்டின உடனே அந்த பிசாசு ஓடும்போது சொல்லுது, இந்த ஏரியாவில் அந்த முனையில் ஒரு பாஸ்டர் உட்காந்துருக்கான். அது அது அப்படி சொல்லுது, அங்கே ஒரு பாஸ்டர் உட்காந்துருக்கான், இந்த முனையில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், இந்த ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு எங்களை உள்ளவே வர விட மாட்டேங்கிறாங்கன்னு. அந்த ரெண்டு பாஸ்டருக்குமே அது தெரியாது. அவங்க உண்மையிலே அவங்க ரெண்டு பேரும் சின்ன சபை. சின்ன சபை மீன்ஸ் அளவில் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன சபையில் குடிசையில் மேலே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயோ வேற ஒரு சபையில் பிசாசு விரட்டுறாங்க. அங்கே அந்த சபை பாஸ்டர் அது சொல்லலை. விரட்டும் போது சொல்லுது, இந்த ஏரியாவில் நான் வராதபடிக்கு அந்த பாஸ்டரும் இந்த பாஸ்டரும் தடுத்துட்டு நிற்கிறான். பாலங்கிச்ச ஒரு நாள் சொன்னார் அவரோட சாட்சியில், என்னுடைய கொரியாவுடைய வானமண்டலத்தில் பிசாசே கிடையாது, கிளியர் பண்ணிட்டேன்றார். ஏன் இப்படிப்பட்ட எழுப்புதல்? எங்கள் எழுப்புதலை தடுக்கிறதுக்கு மேலே பிசாசே கிடையாது, ஏன் நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோன்றார். அது அவருடைய விசுவாசம். ஆனால் எப்படிப்பட்ட சாட்சி பாருங்க. இன்னைக்கு நாங்களும் நீங்களும் நானும் இருக்கிறோமே, ஒரு மோசே அப்படி ஒரு சாட்சியை வாங்குவானால் பரிசுத்த ஆவியை பெற்ற நீங்கள் பலனடைவீர்கள் என்று இருக்கு, சாட்சிகளாக இருப்பீர்கள்னு இருக்கு. நீங்களும் நானும் பிதாவாகிய தேவனை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்குள்ள போனோம்னா அவரை பார்க்கிற அளவுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்கிறார் ஆண்டவர்? கிருபையை கொடுத்துருக்கிறாரு. இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு நாம் எப்படி இருக்கிறோம், அதான் கேள்வி. நீ இருக்கிற நாடு எது வேணா இருக்கலாம், நீங்கள் இருக்கிறதான ஊர் எது வேணா இருக்கலாம், whatever language you can speak, நீ என்ன மொழி வேணா பேசலாம். ஆனால் உங்களை அந்த இடத்துல கர்த்தர் ஒரு பர்பஸோடு தான் அங்கே உட்கார வைத்திருக்கிறார். மோசே இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அந்த கண்மலைக்கு நடுவில் உட்கார வச்சு கையை வச்சு மூடி அவனுக்கு நாமத்தை கூறுறாருன்னா சும்மா இல்லை. ஏன்? அவனை கொண்டு செய்ய போற காரியம் பயங்கரமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்றார். அப்போ உங்களை என்ன இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்றாருன்னா காரணம் என்ன? நீ உலகம் எங்கும் எனக்கென்று சாட்சியாய் நிற்க வேண்டியிருக்கிறது. எங்க சாட்சியா இருக்கணும்? நீ சைனாவிலையும் எனக்கு சாட்சியா இருப்ப, நார்த் கொரியாவிலையும் சாட்சியா இருப்ப, எனக்கு நீ ஜெர்மனிலையும் சாட்சியா இருப்ப, எனக்கு நீ மலேசியாவிலையும் சாட்சியா இருப்ப, நார்த் இந்தியாவிலையும் சாட்சி. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அங்கெல்லாம் சாட்சியா நிற்கவே முடியாது. நீ சாட்சியாய் நிற்க முடியாத இடத்தில் கர்த்தர் உன்னை சாட்சியாய் நிற்க வைப்பார். இந்த தேசத்துல பரிசுத்தமா வாழவே முடியாதுன்னு சொல்ற அமெரிக்காவாக இருந்தாலும் அங்கே உன்னை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவார். ஐயோ சொன்னா தலையை வெட்டிடுவாங்கன்னு சொல்ற சவுதி அரேபியாவில் கர்த்தர் உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். இங்க கம்யூனிசம் இரும்பு தர இங்க போட்டு அண்டர் கிரவுண்ட் சிறைச்சாலையில போட்டு இருட்டில் மூடிடுவாங்கன்னு சொல்ற இடத்திலும் கர்த்தர் உன்னை சாட்சியாய் நிறுத்துவார். ஏன் தெரியுமா? நீ அவருடைய கையின் மறைவுக்குள்ள இருக்கிற, கண்மலை வெடிப்புக்குள்ள இருக்கிற, உன்னை கர்த்தர் தன்னுடைய நாமத்தை உன் காதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த நாமம் உலகத்தை ஜெயிக்கிற நாமம். உன்னை உருவாக்குனதுக்கு கர்த்தருக்கு ஒரு திட்டம் இருக்கு. இப்பதான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். எந்த வாக்குத்தத்தம்?
இவங்களுக்கு உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் என்ன? நீங்கள் பலத்த ஜாதியாக இருப்பீர்கள், எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத பெரிய காரியங்கள் உங்களிடத்துல செய்யப்படும் சொன்னார் தானே. சொன்னவர் பொய்யுரையாதவர், வாக்கு தத்தம் மாறாதவைகள். அதை சுதந்திரிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த இடத்திற்கு நீங்கள் வருவீர்களானால் இந்த வாக்கு தத்தம் அவர் வருவதற்குள்ளாக உங்களுக்குள் நிறைவேறும். என்னங்க சொல்றீங்க? மந்தவெளிக்குள்ள ஒரு சின்ன இடம் சொல்லுவேன், கோச்சிக்கூடாது. கூட இருக்கிறவங்களுக்கு கூட அவர் மேல் நம்பிக்கை இருக்காது. சில நேரத்தில் கேள்வி கூட கேட்பாங்க, நிச்சயமே ஆண்டவர் உங்களை அழைச்சாரா? உண்மையிலே ஆண்டவர் சொல்லித்தான் நீங்கள் வந்தீங்களா? நடக்கிறத பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. அழைத்தவர் உண்மை உள்ளவர், சொன்ன வாக்கு தத்தம் பொய்ய ஆகாத வாக்கு தத்தம். அது ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். அது நடப்பதற்கு கர்த்தர் உன்னிடத்தில் சில காரியங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அந்த காரியத்தை நீங்கள் இப்போ சொன்ன இந்த ஸ்டாண்டர்டை நீங்கள் அச்சீவ் பண்ணும்போது அதுக்கப்புறம் உங்களை யாரும் தடுக்கவே முடியாது. தடுக்கவே முடியாது. ஏன் தடுக்க முடியாதுன்னா, உனக்கு முன்னே போகிறவர் அப்படிப்பட்டவர். நீங்கள் சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, ஆம்புலன்ஸுக்கு பின்னாடியே பைக் ஓட்டிட்டு போவான். ஏன்னா ஆம்புலன்ஸுக்கு என்ன விட்டுருவாங்க, வழி விட்டுருவாங்க. இவருடைய நோக்கம் என்னன்னா, ஆம்புலன்ஸ் கூடவே நான் என்ன செஞ்சிருவேன், போயிட்டா நான் சீக்கிரம் போய் நான் போக வேண்டிய இடத்துக்கு போய் எனக்கு ஒன்றுமே தடைபடாது. ஒரு வாகனத்துக்கு பின்னாடி போகிற உனக்கே இவ்வளோ வாசல் திறக்குமானால் நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் எனக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். அவரை ஃபாலோ பண்ற எனக்கு எந்த வாசல் அடைக்கும்? எப்படி வாசல் அடைக்கும்? போகிறவனுக்கே வாசல் இப்படி திறக்குதுன்னா, நித்திய ஜீவனுக்கு போகிற தேவனுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணுகிற சிலுவை எடுத்துக்கிட்டு போற உனக்கு எனக்கு எப்படி வாசல் அடைக்கும்? அடைக்கவே அடைக்காது. கர்த்தர் உங்களையும் என்னையும் பலத்த ஜாதியாய் மாற்றுவது நிச்சயம். ஆனால் உங்களுடைய என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு வரணும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி வரும்போது நீங்கள் ஒன்றையும் அந்த நாளிலே நேரத்தில் கேட்க மாட்டீர்கள். அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் பூரணமாய் இருக்கும். எல்லாவற்றையும் கர்த்தர் அப்பொழுது உங்களை ஆசீர்வச்சிருப்பாரு. நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டீங்க, இந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு தானா என்னை இப்படி கொண்டு வந்தார். ஆமாம், நீ ஏறின மலை கஷ்டம், அதுலேயும் எவரெஸ்ட் உச்சிக்கு போகணும், மலையின் உச்சிக்கு, அது அதை விட கஷ்டம். ஆண்டவர் இங்கே வந்துட்ட, இது உச்சிக்கு தான் வந்திருக்கிற, நான் சொன்ன இடம் ஒன்று இருக்குது, அதில் இறங்கி அந்த கண்மலை வெடிப்புக்குள்ளவா. ஆண்டவரே வந்துட்டேன், இப்போ கையை வச்சு மூடிடுறேன். என்னப்பா ஒரே இருட்டாக இருக்குது, ஒரே இல்லை. ஆமாம் ஆமாம், கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், நான் கடந்து போவேன். நீ பார்க்கக்கூடாத காரியங்களை உன்னை நான் பார்க்க வைப்பேன், செய்யக்கூடாத காரியங்களை நான் உன்னை செய்ய வைப்பேன். உன்னை கொண்டு நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். மோசே முகமுகமாய் தரிசித்தது போல வேற ஒருவனும் தரிசிக்கவில்லை. பேதுரு தண்ணீர் மேல் நடந்தது போல வேற எந்த மனுஷனும் நடந்ததில்லை. அதே போல உங்களை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியத்தை வேற யாரை கொண்டும் செய்ய முடியாது. உங்களை கொண்டு மட்டுமே கர்த்தர் செய்வார். அப்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம ஜெபம் பண்ண போறோம். எல்லா கண்களையும் மூட போறோம். ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரை, பிரத்யேகமாக நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுப்பது ஒரு பக்கம், அதை நிறைவேற்றுகிற வழி சொல்லி கொடுக்கிறது இன்னொரு பக்கம். தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்பது ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆனால் எழுந்து நடக்க வேண்டியது அவனுக்கு கொடுத்ததான வழி. இந்த தேசத்தில் நூறு சதவீதம் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஈசா கொடுத்த வாக்குத்தத்தம். ஆனால் அதிலேயே தங்கி இருக்க வேண்டும் என்பது அவனுக்கு கொடுக்கப்பட்டதான வேலை. ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் அப்படித்தான் செய்கிறார். உங்களுக்கும் அப்படித்தான் செய்வார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தம், அந்த பத்தாவது வசனம் நிச்சயம் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் சொல்லி இருப்பாரானால் அதில் நிச்சயம் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை சுதந்திரிப்பதற்கு நீயும் நானும் முதலாவதாக மலையினுடைய அனுபவத்துக்கு வரணும். அதை தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அவங்க அத்தனை பேரும் எருசலேமிலே வந்தார்கள். மலையிலே ஒரு கன்மலை வெடிப்புக்குள்ளே வரணும். அதே போல எருசலேமில் ஒரு இடத்தில் அவர்கள் கூடி வந்தார்கள். அங்கே அவன் நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டான். இவர்கள் ஆவி ஆவியானவருடைய பிரமாணத்தை பெற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது மோசே அவரை முகமுகமாய் தரிசித்தான். நாம் இப்பொழுது பிதாவாகிய தேவனை முகமுகமாய் தரிசிக்கிற அளவுக்கு உங்களை என்னை கர்த்தர் கொண்டு போக போகிறார். கடைசியாய் மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி இருந்ததில்லை. நீங்களும் நானும் பூமியில் எங்கும் அப்படி ஒரு சாட்சியை பெறுவதற்கு தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த கேபாஸ் மினிஸ்ட்ரிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நூறு சபை இருக்கு, ஏன் இந்த நூற்றி ஒன்று? நாங்கள் கேட்கலாம், மனுஷர் கேட்கலாம், தேவனுக்கு நூற்றி ஒன்றின் மேலேயும் நம்பிக்கை உண்டு ஆண்டவரே. எத்தனையோ பேர் இஸ்ரவேலுக்குள்ளே இருந்தாலும் எகிப்தில் இருந்த மோசே மேலே உமக்கு ஒரு திட்டம் இருந்தது ஆண்டவரே. எத்தனையோ பேர் அந்த இஸ்ரவேலுக்குள்ளே காண கானான் தேசத்துக்குள்ளே இஸ்ரவேலுக்குள்ளே காணப்பட்டாலும் ஒரு பனிரெண்டு பேர் தம்மிடத்தில் வந்தவர்களில் பனிரெண்டு பேரை அழைத்து அந்த பன்னெண்டு பேர் மேலே உங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைக்கு ஈசாய் இருந்தாலும் அந்த யாருமே மதிக்காத தாவீதின் மேலே உமக்கு ஒரு நோக்கம் இருந்தது ஆண்டவரே. ஆயிரங்களில் சிறிதாக இருந்தாலும் கிதியோன் மேலே உமக்கு ஒரு நோக்கம் இருந்தது ஆண்டவரே. அதே போல இந்த சபை ஆயிரங்களில் சிறிதாக இருந்தாலும் தேசத்தை ஆளுகிற பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று பெத்லகேமுக்கு சொன்னது போலவே ஆண்டவரே, இங்கே இருந்தும் ஆண்டவரே அநேக ஊழியர்கள் எழும்ப, இங்கே இருந்தும் அநேகர்களை எழுப்ப ஆண்டவரே, நாங்கள் பிழைப்புக்காக வரவில்லை ஆண்டவரே, அழைப்புக்காக வந்திருக்கிறோம். நாங்களை கொண்டு சொன்ன காரியத்தை செய்து முடிக்கும் அளவும் நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுகிறதும் இல்லை ஆண்டவரே. ஒருவேளை நாங்கள் ஏறி வந்த மலை கஷ்ட கடினமான மலையாக இருக்கலாம் ஆண்டவரே. ஒருவேளை எங்களுக்கு வயசு எண்பது வயசுக்கு மேலே இருக்கலாம் ஆண்டவரே. ஆனாலும் எங்களை கொண்டு நீர் சொன்ன காரியம் நிறைவேறாமல் போகவே போகாதப்பா.
நீர் அப்படி செய்ய போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆவிக்குரிய அனுபவத்தில், உச்சத்தில், உம்மை முகமுகமாய் சந்திக்கிற இடத்துல, ஆவிக்கு உள்ளாகிற அனுபவத்தில் நாங்கள் வர எங்களுக்கு கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த திருச்சபையை, இந்த செய்தியை கேட்கிறவர்களை அத்தனை பேரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.